என்னாடி இவ பெரிய இவ முறைக்கிறத பாரு. இந்த வீட்டில் நீ சொல்றது மட்டும் தான் நடக்கும்னு நினப்பா? நேற்று வந்துட்டு இன்னைக்கு இவ்வளோ நாட்டாம பண்ணிக்கிட்டு இருக்க. அப்படி வீட்டில் நீ என்ன பண்ற? சோறாக்குற, குழம்பு வைக்கிற, பிள்ளைகளை பார்த்துக்கிற, அதை தவிர வேற என்னடி பண்ற? நான் எங்கே போனாலும் எங்கே போறேன் எங்கே வரேன்றது உன்கிட்ட சொல்லிட்டு தான் போகணுமா? நான் சம்பாதிக்கிறேன், என் காசை எப்படி செலவு பண்ணணும்னு எனக்கு தெரியும். உன்னைய சொல்லக்கூடாதுடி, உன்னை பெத்தவங்களை சொல்லணும். நீ எதுக்குமா கோவப்படுற? உன்னைய சொன்னேன்னு நினைச்சிட்டியா? ஐயோ, இப்படி எவனாவது பொண்டாட்டிட்டு பேசுவானா? இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் பொண்டாட்டிட்டு இப்படியெல்லாம் பேசக்கூடாதுன்னா சொன்னா கேட்குறானா? கேட்கவே இல்லை. ஒரே அடி. என் பெஸ்ட் ஃப்ரெண்டுமா, அவன் பொண்டாட்டி இரும்பு கம்பியால ஒரே அடி. இப்போ கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டான். இப்போதானே கல்யாணம் ஆச்சு. பொண்டாட்டி எப்படி பேசணும்னு தெரிய வேணாம். மடப்பைய, முட்டா பைய, அறிவு கட்டவன், கிறுக்கு பைய.
நடுவுல ஏதோ ஒன்று சொன்னீங்களே, என்ன சொன்னீங்க? குழந்தைய பாத்துக்கிறதா? இப்போதானே கல்யாணம் ஆயிருக்குன்னு சொன்னீங்க.
ஐயோ, உளறிட்டேனா?
அதுக்குள்ள எப்படி குழந்தை வரும்?